என்ன பொரியா?
பொரி.
எவ்வளவு?
லிட்டரு 10 ரூபா.
10 ரூபா. வேற என்னென்ன போட்டு கொடுப்பீங்க இதில்?
எல்லாம் சேர்ந்து 20 ரூபா.
20 ரூபா.
பொரியல்ல, கடலைப்பருப்பு, அவல். எல்லாம் சேர்ந்து 20 ரூபா.
எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க இந்த தொழில்? சொல்லுங்க.
40 வருஷம்.
40 வருஷமாக பார்க்குறீங்களா? நல்லா போகுதா?
ஆ, போகுது.
நல்லா போய்கிட்டு இருக்கு வியாபாரம்.
பழக்கம் ஆயிடுச்சு.
பழக்கம் நிறைய ஆயிடுச்சு. எந்தெந்த ஏரியா பாப்பியா?
வாடிக்கை, வாடிக்கை.
வாடிக்கை. எந்தெந்த ஏரியா பாப்பியா?
சங்கர் நகர்.
சங்கர் நகர்.
ராமர் நகர்.
ராமவர்மா நகர்.
கற்ப நகர்.
கற்பா நகர்.
மார்க்கெட்டு.
மார்க்கெட்டு, பூ மார்க்கெட்டு, பழ மார்க்கெட்டு எல்லாம் பார்த்துருவியா?
அவ்வளோதான்.
நல்லா வருமானம் வருதா?
ஆ, வருது.
வருமானம் உங்களுக்கு தக்கன வருது.
நம்ம அளவுக்கு போதும்.
உங்களுக்கு போதும். இதே போதுமானதுங்கிறியா?
போதும்.
ஆமாம், ஓடி திரிஞ்ச காலத்தில் இப்படி சம்பாரிச்சா போதுமா? நிம்மதியாக வாழணும்.
அவ்வளோதான், நம்ம என்ன செய்ய போகிறோம்?
என்னத்தை கொண்டு போக போகிறோம்?
ஓடி ஆடி சம்பாதிக்கிற வயசு இல்லை.
Okay, okay.
நம்ம அளவுக்கு சரியாக போகும். ஒரு 10 காசு வாங்காமல் நிம்மதியாக போகும்.
யார்ட்டையும் கையேந்தாமல் நம்ம உழைச்சி சாப்பிடணுங்கிறியா?
அவ்வளோதான்.
இப்போ உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறியா? இப்போ உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
இப்போ உள்ள இளைஞர்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
தொழில் பார்க்க மாட்டாங்க.
நாயாக சுற்றணும்.
நாயா சுத்தணும்.
அவனை 10 காசு, அவனை 10 காசு, இப்படி.
10 10 ரூபாயா சிறு சிறு வியாபாரமாக பார்த்து பெருசாக இதுங்கண்ணே, பெருவெள்ளத்தை இதுங்கண்ணே.
பெரிய வியாபாரம் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கணும்.
கடை வச்சா பார்க்கலாம். இடம் கிடையாது புதூரில். அப்படியே இருந்தாலும் லட்சக்கணக்கில் கேட்குறான், நம்ம எங்கே போகிறது?
ஆமாம், வாடகை அட்வான்ஸாக லட்சக்கணக்கில் கேட்குறாங்க.
மறுபடி எக்கச்சப்பா. இப்போ புதூரில் கடை பிடிக்கணும்னா 2 லட்ச ரூபா வேணும்.
2 லட்ச ரூபா வேணும்.
அது கீழே போட்ட மாதிரி. அப்போ இந்த வியாபாரம் புக்கா பண்ணணும்.
இதுல எல்லாம் என்ன வச்சிருக்கிறியா?
பெரிய கடலைப்பருப்பு.
கடலைப்பருப்பு.
உப்புக்கடலை.
உப்புக்கடலை. பொரியடலை, அவல், எல்லாமே ஃபுல்லாக தானியம், எல்லாமே சத்து ஆரோக்கியமான பொருள் தான். இது சாப்பிட்றதுனால நல்லா ஆரோக்கியம் வருமா?
ஆ.
நல்லா சத்து வரும். சரி ஐயா, ரொம்ப நன்றி. உங்கள்கிட்ட நான் வாங்கியிருக்கேன் பொரி.